அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹமது நஸல்லி ரசூலில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் கருணையும் என்றென்றும் நம் அனைவர் மீது நின்று வரட்டுமா என்ற பிரார்த்தனையுடன் இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நம்முடைய தலைப்பு, பாங்கு சொல்வதற்கு முன்பு ஸலவாத் சொல்ல வேண்டும் என்று சென்னையைச் சேர்ந்த ஒரு ஆலிம் அவர்கள் அதற்கு சில காரணங்களையும் காட்டி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சொல்லக்கூடிய இது, அல்லாவும் நபிகளார் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள், மலாய்க்கத்துமார்களும். அல்லாஹ் அருள் புரிகிறான், மலாய்க்கத்துமார்கள் வேண்டுகிறார். இதுதான் அவருடைய சாராம்சம். அந்த 33வது அத்தியாயம் 56வது வசனம் என்று நினைக்கிறேன். அந்த ஆலிம் குறிப்பிடும்போது எந்த நேரத்திலும் எந்த இதிலையும் நாம் கண்டிப்பான முறையில் சொல்லலாம், அதில் கழிவறையை தவிர அப்படின்னு சொல்லிட்டு அவர் விளக்கம் சொல்கிறார். சொல்லிட்டு அதுக்கு ஆதாரபூர்வமான என்னத்தை சொல்கிறார் அப்படின்னா, சில அதாவது உலமாக்களால் அங்கீகரிக்கப்பட்டது என்ற ஒரு கூற்றை வைத்து அதில் யானத்து தாலிபின் என்ற கிதாபிலே எழுதப்பட்டிருக்கிறது. அது மகானி சாஃபி மதுரை சட்ட கிதாபில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிலால் அலியெல்லாம் பாங்கு சொல்கிறாங்க பனு நஜாருடைய மொட்டை மாடியிலிருந்து. அப்போ அவர் துவா ஒன்று சொல்கிறாரு. அப்போ அதை ரசூல் அங்கீகரித்த மாதிரி தானே. இப்படியெல்லாம் அவர் சொல்லக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். தெளிவான ஒன்று இருக்கும் பொழுது தெளிவில்லாத ஒன்றை தரக்கூடாது. ரசூலையும் சலம் பற்றி சலவாத் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இவருடைய கூற்று போய் எல்லா இடத்திலும் சொல்லணும்னா நாம் தக்பீர் கட்டின சலாத் சொல்லலாமா? ருக்குவில் தலா சொல்லலாமா? சஜிதாவில் சலாத்து சொல்லலாமா? இதுக்கெல்லாம் கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை அது சொல்லக்கூடாது, ஏன்னா அதில் மார்க்கத்தில் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதான் என்பதும் இக்காமத்து சொல்வதும் மார்க்கத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஒன்று, ரசூல்லா காட்டி தந்த ஒன்று. அதில் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெல்ல தெளிவாக சொல்கிறாங்க, சலவாத்துடைய சொன்னதுக்கு பின்னால் என் மீது அதான் சொன்னதுக்கு பின்னால், பாங்கு சொன்னதுக்கு பின்னால் என் மீது சலாத்து சொல்லுங்க, ஏனெனில் என் மீது யார் ஒரு முறை சலவாத்து சொல்கிறாரோ அதன் காரணத்தை அவருக்கு 10 முறை அல்லாஹ் அருள் புரிகிறான். பின்பு எனக்காக அல்லாஹ்விடம் வசிலாவை கேளுங்கள். வசிலா என்பது சொர்க்கத்திலுள்ள உயர் பதவியாகும். அல்லாஹ்வின் அடியார்கள் ஒருவருக்குத்தான் அது கிடைக்கும். அந்த ஒருவர் நானாகவே இருக்க விரும்புகிறேன். எனவே எனக்காக அந்த பதவியை அல்லாஹ்விடம் கேட்பவருக்கு மறுமை நாளில் நான் பரிந்துரை செய்வேன் என்பதுதான் அதனுடைய ஹதீஸுடைய சுருக்கம். அப்துல்லா பின் அமர் அலி என்னுடைய ஹதீஸு முஸ்லீமில் 628 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இது ஹதீஸை பற்றிலாம் இருக்க இல்லை, அங்கே இவங்க சொல்கிறாங்க இல்லையா அப்படி இவருடைய கூற்று. ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த மதஹபு கிதாப் என்பது அனைத்துமே நாம் இமாம்கள் அவர்கள் மதிக்க வேண்டும், மதிக்கிறோம். அதே நேரத்தில் இமாம்கள் பேரால் பல நூற்றாண்டுக்கு அப்புறம் எழுதப்பட்ட ஒன்றை நாம் ஏற்றுக்கொள்வோமா? இல்லை. இது இமாமின் பேரால் இட்டுக்கட்டப்பட்டவை. உதாரணமாக சாபி மத நூல்கள் இருக்கிறது இல்லையா, இது ஃபத்ஹுல் முபீன் 700 வருஷத்துக்கு முன்னால், அதாவது 700 வருஷத்துக்கு அப்புறம் தான் இது சைனுத்தீன் என்பவர் ஹிஜ்ரி 987 பிறந்தவர், இவர் எழுதுகிறார். அடுத்தபடியே யானத்து தாலிபின் என்ற சாபி மத நூல் சாபி அவர்கள் இறந்ததுக்கு பின்ன 1100 வருஷத்துக்கு அப்புறம் உஸ்மான் பின் முகமது என்பவர் இருக்கிறார். இவர் 1310 இறக்கிறார். இவங்க தான் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய கூற்று. அதனால நம்ம சொல்லணும்னு சொல்லிட்டு ஆதாரபூர்வமாக ஒன்று இருக்கும் பொழுது நாம் ஏன் மற்றதை போய் தேடணும்? அடுத்தாப்புல இவர் சொல்கிறாங்க, இது இந்த யானத்து தாலிபின்ல பாகம் 4 பக்கம் 177 எழுதியிருக்கீங்களே, போதை பொருள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாப்பிடலாம், அதில் ஆலிம்கள் தான் சாப்பிடணும், பொதுமக்களுக்கு அது அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கு. இதை உலமாக்கள் ஏற்றுக்கொள்வீங்களா? ஹராம் அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்வீங்க இல்லையா? அப்போ இதையே இப்போ யானத்து தாலிபின்ல தான் எழுதியிருக்கு, அதனால் நீங்கள் கடைப்பிடிங்கன்னு சொல்லி சொல்வீங்களா? சொல்ல மாட்டீங்க. இது எப்படிப்பட்ட சட்டம் பார்த்தீங்களா? ஆளுங்களுக்கு தான் அளவு தெரியும், பொதுமக்களுக்கு அளவு தெரியாது என்கிறது மதஹபு சட்டம். மார்க்கத்தை அறிந்தவர் மட்டும் மதுவை அருந்துவதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறதா? அதுவும் ஆலிம்கள் மட்டும் குறைவாக அருந்தலாம் என்ற மூடத்தனமான சட்டத்தை மார்க்கம் கூறுகிறதா?
எப்படியானா சட்டத்துக்கு நபிகளார் அங்கீகாரம் கொடுத்தார்களா? திருமிதியில் அழகான ஒரு ஹதீஸ் இருக்குங்க, 865 ஹதீஸ் இடம்பெற்ற ஹதீஸ். எதை அதிகமாக சாப்பிடுவது போதை தருமோ அதை குறைவாக சாப்பிடுவது ஹராம் என்று அல்லாஹ் தூதர்கள் கூறினார்கள். போதை தரும் பொருள் சிறிதோ பெரிதோ எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் அனைவருக்கும் ஹராம் என்பதை நபிகளோட வழிகாட்டுதல். அடுத்து அப்படி இன்னொரு அவர் மேற்கோள் காட்டும்போது ஒன்று சொல்கிறாரு, இது மகானியில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்கிறார். இந்த மகானி கிதாப் யாரு தெரியுமாங்க? 200 வருஷத்துக்கு முந்தி சதகுதுல்லா அப்பான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அவருடைய மருமகனார். இவருக்கு பேர் மாப்பிள்ளையில் போய் ஆலிம் சேர். இவர் எழுதின அந்த கிதாபில் தான் எழுதி வச்சிருக்கு, வாசிக்கிற பாருங்க. சையது ஹசன் இப்னு கலீல் அல் ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய ரஹிமியா என்ற நூல் எழுதப்பட்டுள்ளது. ஹிஜ்ரி 961ஆம் ஆண்டு. நல்ல கவனிச்சுக்கிடுங்க, ஹிஜ்ரி 960க்கு முன்னாலே இல்லை, அதுக்கு பின்னால் நஜிமுதீன் அத்தபந்தி ரஹ்மத்துல்லாஹியுடைய கட்டளையை கொண்டு சுல்தான் ஹாஜி இப்னு அஸ்ரப் என்பவர் எல்லா பாங்களுக்கு பின்னும் ரசூலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லும்படியாக கட்டளையிட்டார். இவ்வாறே அதற்கு முன் சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி உடைய காலத்தில் எகிப்திலும் சிரியாவிலும் ஃபஜ்ருடைய பாங்குக்கு முன் ஸலவாத்து சொல்லும்படி கட்டளையிட்டார். அப்புறம் ஹிஜ்ரி 700 மக்காவிலும் மதீனாவிலும் பல நேரம் மினாராக்களில் மற்ற இடங்களிலும் சுபுகிலும் சில சமயங்கள் மற்ற நேரங்களில் ஸலவாத் சொல்லப்பட்டு வந்தது. இது இவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆதாரங்கள். அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி ஆட்சியாளருக்கு பயந்து நடக்கக்கூடிய மக்களை பார்க்குறோம். உதாரணத்துக்கு அத்தனை அரபு கண்டிலையும் இன்றைக்கு சவுதி உட்பட மதுவை திறந்து வச்சிருக்கானா இல்லையா? மது உண்டு, மது இருக்கு இல்லையா? ஈராக்கில் திவானிங்கிறது ப்ராஸ்டிடியூட் ரெட் லைட் ஏரியாவே இருக்கு. 10 ரியா 10 தினார் அனுமதிச்சிருக்கானா இல்லையா? துபாயில் எல்லா இடத்துலையும் தண்ணி, எல்லா இடத்துலையும் எல்லா மது பழக்கம் உண்டு. எந்த ஆலிமாவது இது கூடாதுன்னு சொல்லி ஏத்தானா? ஏன் ஷூட் பண்ணி கொண்டு விடும். இப்போ எதையெல்லாம் தடுத்தார்களோ அதையெல்லாம் சவுதியில் இருக்கக்கூடிய இப்போ சல்மானுடைய மகன் முகமது பின் சல்மான் மார்க்கத்துக்கு புறம்பாமல் நடக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோமா இல்லையா? ஒரே ஒரு ஆலிம் சத்தம் போட்டாரு, அவரை தூக்கி உள்ள தள்ளிட்டாங்க. அப்போ இவர்களுடைய நாற்காலிக்கும் இவருடைய பொருளாதாரத்தை வளப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி மார்க்கத்தில் தவறு செய்வதை எந்த மக்கா இமாம்களும் சுட்டி காட்ட மாட்டாங்க. அதே போல்தான் அந்த காலகட்டத்திலையும் ஏதாவது செய்தாலும் யாரும் எதிர்த்து சொல்ல மாட்டார்கள். ஏன்? குறிப்பாக அபு சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்க இல்லையா, அவங்க மர்வானுடைய ஆட்சி காலத்தில் என்ன பண்ணுறாருன்னா, மர்வான் முன்ன கூட்டி பயான் பண்ணுறார், பின்னால் தொலை வைக்கலாம்னு சொல்லி. பெருநாள் தொழுகை எப்படி முன்னால் தொழுவோம், பின்னால் பயான். அவர் சட்டை பிடிச்சிருக்கிறார். ரசூல்லாவுடைய நபி வழிக்கு மாற்றமாக நம்மளை செய்யாத, முதல்ல இந்த தொழுகை நடத்த அப்புறமா செய்யுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒருத்தர் தான், வேறு யாரும் இப்படி தான் எதிர்த்து கேட்டான்னு யாராவது பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ நமக்கு அல்லாவும் தூதரும் காட்டி தந்தது தான் நபி வேலையை, அதுதான் நம்ம அதை பின்பற்றணும். இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த பயானின் காரணமாக இந்த ஆலிம்கள் தான் அல் ஃபாத்திகா ஓதுவது, மூணாம் பாத்தியா ஓதுவது, 40ஆம் பாத்தியா ஓதுவது, இப்படி பல மார்க்கத்தில் இல்லாதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கு அதெல்லாம் அழிந்து வரக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோமா இல்லையா? அதுபோன்று சுன்னத்தான நடைமுறைகள், அரஃபா நோன்பு என்றும், அதுபோன்று ஏனைய ஆசுரா நோன்பு என்றும், இப்படியெல்லாம் இன்று நடைமுறைக்கு வந்ததா இல்லையா? மௌலுது என்ற இது இப்போ எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து அது அழிஞ்சே போச்சு. மௌலுது என்பது கிடையவே கிடையாது. மற்ற ஊர்களில் ஒரு சில அங்கே ஒன்று இங்கொன்றுமா இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். ஏன் மக்கள் தவறு என்று புரிந்து கொண்டார்கள்? உலமா பெருமக்கள் ஆஹா இது தவறானது அப்படி என்று புரிந்து கொண்டார்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ஆலிம்களுக்கு மரியாதை கிடையாது. ஏ லெப்ப இங்கே வாவே, ஏ போவே அப்படிம்பாங்க. ஏன்னா 50 ரூபா சம்பளம், ஒரு ஓட்டு நெல், இதுதான் அவருக்கு வருஷ மாத சம்பளம். அதனால் வாய் பேசாத முறையில் அவங்க என்ன சொல்கிறாங்க அதை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஆலிம்கள் இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. இன்றைக்கி ஆலிம்கள்னா அவருக்குன்னு தனி கண்ணியம். என்றைக்கு நபி வழியில் நடக்க வேண்டும் என்ற இந்த பிரச்சாரம் வந்ததுக்கு பின்புதான் ஆலிம்களுக்கு கண்ணியம் ஏற்பட்டது, உலமா பெருமக்களுக்கு கண்ணியம் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எல்லா ஆலிம்களும் இன்றைக்கு ஒரு சில அங்கொண்டு இங்கொண்டுமா இருக்கா இல்லையா, பெரும்பாலான ஆலிம்கள் உலமாக்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அவர்களும் நபி வழி தான் நடக்க வேண்டும் என்றதை வற்புறுத்தி சொல்லக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். பல பள்ளிகளில் இக்காமத்துக்கு முன்பதாக சொல்லக்கூடிய செலவாத்து, அதான் பாங்குக்கு முன்பதாக சொல்லக்கூடிய செலவாத்து, இதெல்லாம் நின்று விட்டது. இது போன்று எத்தனையோ விதத்தான காரியங்கள் எல்லாம் மூட்டை கட்டி ஆகிவிட்டது. இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ரப்புல் ஆலமீன் கிருபையினால் எல்லா மக்களும் அல்லாஹ்வும் தூதர் எதை காட்டி தந்தார்களோ அதன்படி நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆக வேண்டும். தயவு செய்து உலமா பெருமக்கள் மக்களுக்கு சத்தியத்தை மட்டுமே சொல்லுங்கள். அந்த பெரியார் சொன்னார், இந்த பெரியார் என்ற கட்டுக்கதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கார் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.